தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீரா? அஸ்ஸலாமு அலைக்கும். இருபது இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் ஆண்டுக்கு பனிரெண்டரை லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி வருவதாக முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆண்டொன்றுக்கு சராசரியாக பனிரெண்டரை லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக நாட்டில் உருவாக்கப்பட்ட வேலை வாய்ப்புகளில் சுமார் பத்து பர்சன்ட் ஆகும். கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலிருந்து மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் இபிஎஃப் ஓய்வில் பதிவு செய்துள்ளனர் என்றும் கூறியுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நான்கு ஆண்டுகளில் வேலை வாய்ப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக முதல்வர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டு பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், தொழில் வளர்ச்சியின் மிக சிறந்த குறியீடு வேலைவாய்ப்பை உருவாக்குவதுதான். அந்த வகையில் இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருச்சியில் நான் உறுதியளித்த அளவான ஆண்டுக்கு பத்து லட்சம் வேலைவாய்ப்புகள் என்பதையும் தாண்டி ஆண்டுக்கு பனிரெண்டரை லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி வருகிறது திமுக அரசு. நமது ஓட்டம் இன்னும் வேகமாக தொடரும் என்று பதிவில் பதிவிட்டுள்ளார். நன்றி. Thank you for your listening.